அனைவருக்கும் சேகரின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம நாலாவது எபிசோடு வந்திருக்கோம் சபரிமலைக்கு. இன்னைக்கு நம்ம போவது வந்து ஆலப்புழா செங்கனூர்ல இருக்கிற திருச்சிட்டாட்டு இமயப்பன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இது வந்து பஞ்சபாண்டவர் கோயில் தான். பஞ்சபாண்டவருங்க 5 பேரும் 5 கோயில் கட்டிருக்காங்க. அதுல வந்து யுதிஷ்டிரர் வந்து இந்த கோயில் கட்டிருக்காரு. இது 108 திவ்ய தேசத்துல இது ஒண்ணு. கோயில் வடிவமைப்பு ஃபுல்லாவே வந்து கேரளா ஆர்கிடெக்ட் தான் கட்டிருக்காங்க. எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. எல்லாமே கேரளா ஸ்டைல் தான் இருக்கும். இது நல்ல விஸ்தாரமான கோயில். நெக்ஸ்ட் வந்து சுற்று வட்டாரத்துல நல்லா இடம் விட்டுருக்காங்க, நல்லா இருக்கு பாருங்க. கொஞ்சம் மழையா இருக்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பாருங்க. ரைட் சைடில் வந்து குளம், எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் குளம் தான். நல்ல ஒரு ஆர்கிடெக்ட், ரொம்ப அமைதியான கோயிலுங்க. உங்களை உள்ள வந்து கூட நல்லா அமைதியாக தான் இருக்கு எல்லாமே. நாங்கள் போன நேரம் கொஞ்சம் ரஷ் எல்லாம் இல்லை, கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்தது எங்களுக்கும். இது உட்பிரகாரம் வந்துட்டோம். சாரி, இது வெளிப்பிரகாரம், இன்னும் உட்பிரகாரம் போடல. ஆமாங்க, இதுதாங்க உட்பிரகாரம். பாருங்க, எல்லாமே வட்ட வடிவ அமைப்பில் தான், கர்ப்ப கிரகத்தை சுற்றிய ஒரு வட்ட வடிவ அமைப்பில் தான் இருக்குது எல்லாமே. உட்பிரகாரமும் நல்லா அகலமான ஒரு பேசேஜ் கொடுத்துருக்காங்க. இது யுதிஷ்டிரால் கட்டப்பட்ட கோயில். இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோயில் கட்டிருக்காங்க. பின்னால் பின்னால் பார்க்கலாம். ஒரு அடுத்தடுத்த எபிசோடில் உங்களுக்கு சொல்கிறேன். இது முதல் முறை பார்க்குறதா இருந்தால் நீங்கள் அவசியம் நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி மறந்துடாதீங்க. கண்டிப்பாக லைக் பண்ணால் தான் அடுத்தடுத்த எபிசோடு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இன்னும் 2-3 எபிசோடு இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. இதுக்கு பின்னாடி போடுறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. கர்ப்ப கிரகத்தை நம்ம எடுக்க முடியாது, அதனால் கொஞ்சம் தூரமாக இருந்து எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இதுதாங்க.
எல்லாமே வைணவர் கோயில் தான், இது விஷ்ணு கோயில் தான். நல்ல ஒரு தரிசனம். உள்ள சாமி அழகா நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு 3 கோயில் காட்ட போறேன், அதனால ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. நம்ம அடுத்ததாக போக போகிறது வந்து திருப்புலியூர் மகாவிஷ்ணு டெம்பிள். இது ஆலப்புழாவில் இருக்க புலியூர் கிராமம் தான் இருக்குது. இது விஷ்ணு டெம்பிள் தான். இதை கட்டினது யாருன்னாக்கா நம்ம
ശതരം വരം നടുനേരം രഥകവച വിശിഖതനുരാദികൾ കൈക്കൊടുത്തു വ്യാമോഹം ചെയ്തു കാശിതെത്തിയിടിനാൻ ഗരുഡൻ
பீமர் தான் கட்டினார் இந்த கோயிலில். இது ரொம்ப அற்புதமாக இருக்குது கோயில். பாருங்க, மேலே மேலே ஏறுற மாதிரி இருக்கு. ஸ்டெப்ஸ் ஏறி போகணும் மேலே. எல்லாம் ஒரே மாதிரி ஆர்கிடெக்ட், அதுதான் அதிசயமா இருக்கு. நம்ம இவங்க ராஜராஜ சோழர் காலத்தில் கட்டின மாதிரி இங்கே அது ஒரே மாதிரி இருக்க மாதிரி அங்கேயும் வந்து கேரளா ஸ்டைலில் ஒரே மாதிரி கட்டிருக்காங்க.
പരസ്പരം ബാഹുബല വീര്യവേഗങ്ങൾ കാൺകയാൽ പവനസുതശിരസി ശാരീരം അധികതരമൊന്നു വാൽമേലേതു സിംഹനാഥേന പ്രപഞ്ചം കുലുക്കിനാൻ തതനു കവികുല തിലകനം കൊണ്ടാത്രനായി സ്തംഭേന സുതനെ കൊന്നൊരു സത്വരം തുരകയുതരഥവും അതരടി പൊടിയാക്കിനാൻ ദൂരത്തു ചാടിനാൻ മേഘനീനാഥനും അമരമൊരു രഥമധിക വിരതമുടനേറി വന്ന ശസ്ത്രൗഘപരുഷം തുടങ്ങിനാൻ ദൂഷിതമതിദശവദനതനയ ശരപാതേന നന്നാലി മുങ്ങി കവീന്ദ്രനും അതിന് ഒരു കടിയവനില്ലെന്ന് കാണുകയാലംഭോജ സംഭവമാണമേകിടിനാൻ അനിലനും അതിനെ ബഹുമതിയോടുടനാദരിച്ചാകർണമോഹിച്ചു
அதுதான் ஒரு பெரிய ஹைலைட்டு. இதுவும் ஆலப்புழா தான். பாருங்க, உட்பிரகாரம் நல்லா விஸ்தாரமான இடம். மழை தான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்தது, பரவாயில்ல. பாருங்க, பீமனுடைய இது வச்சிருக்காங்க அந்த இதில் ஃபுல்லாக இது. அதே மாதிரி ஆர்கிடெக்ட் பாருங்க, கேரளா ஸ்டைல்லே இருக்கு எல்லாமே.
ദശവദനസുതനജലമേനി വന്ദിച്ചു തൻ പിതാവിൻ മുൻപിൽ വച്ചു വണങ്ങിനാൻ.
இந்த வழி பாருங்களேன், ஒரு மாதிரி ஒரு ஆள் ஒரே ஒரு ஆள் போகிற மாதிரி வச்சிருக்காங்க. ரொம்ப அதிசயமாக இருக்குது. இது வரைக்கும் நான் எங்கேயும் பார்த்தது இல்லை. இது நீங்கள் எங்கேயும் பார்த்தா கமெண்ட் பண்ணி சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் மீண்டும் அதான் சொல்கிறேன், முதல் முதல்ல பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, நான் சொன்ன மாதிரியே அதே மாதிரி சர்க்கிளில். ஆனால் இதில் வந்து என்னன்னாக்கா அந்த செவரெல்லாம் வண்ண ஓவியங்கள் தீட்டிருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப பிரமாதமாக இருக்குது பார்க்கறதுக்கு. பாருங்க, நல்லா இருக்கு.
எல்லா கோயிலுமே நல்லா அருமையாக இருக்குது. ஒன்றும் வந்து எதுவுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று கழிச்சது இல்லை, எல்லாம் சூப்பராக இருக்குது. இது பாருங்க, அதே மாதிரி அதே டைப்பில் இருக்குது அந்த கர்ப்ப கிரகம். அதுக்கப்புறம் நம்ம வெளியில் போவோம். பாருங்க, எல்லாமே வண்ண ஓவியங்கள் தான், நல்லா சூப்பராக இருந்தது. நம்ம அடுத்து போகிறது வந்து பந்தளம் வளைய கொய்க்கால். அதாவது இது பத்தனம்திட்டத்தில் இருக்குது. இது வந்து ஸ்ரீ தர்மசாஸ்தா கோயில். இது வந்து இங்கே வந்து வந்து என்ன விஷயம்னாக்கா, இங்கே அந்த அச்சன் கோயில் ரிவர் இருக்கு இல்லையா, அதுக்கு பேங்க்ல தான் அந்த கரையில் தான் அமைஞ்சிருக்கு கோயில். ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது, அருமையான ஒரு கோயில், சூப்பரான கோயில். ஆனால் இங்கே என்னென்ன ஒரு பெரிய ஒரு முக்கியம்னாக்கா, இங்கே இருக்கிற திருவாபரணம் வந்து மகர விளக்கு அன்னைக்கு இங்கேருந்து ஊரெல்லாம் எடுத்துட்டு போகிறது இங்கே தான் இருக்குது. அந்த திருவாபரணம் இங்கே தான் இருக்குது. அந்த மகர விளக்கு அன்னைக்கு இங்கேருந்து ஊரெல்லாம் எடுத்துட்டு போவாங்க சபரிமலைக்கு. அதனால இங்கேருந்து தான் அது போகணும். அதையும் நாங்கள் பார்த்தோம். அதெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியல, இல்லாட்டி கண்டிப்பாக காட்டிருப்போம் உங்களுக்கு. கோயில் ரொம்ப அமைதியான கோயில், இல்லை அதே மாதிரி கோயில், கொஞ்சம் பெரிய கோயில். இது பந்தளம் வளையக்கொய்க்கால் ஸ்ரீ தர்மசாஸ்தா கோயில், பத்தனம்திட்டா. இது நம்ம இப்போ பார்க்க போகிறது அச்சன் கோயில் ரிவர். சும்மா பிரமாதமான ரிவர், நல்ல அருமையான ரிவருங்க.
சரியான ஃபாஸ்ட்டுங்க. ஐயோ பாருங்க, இங்க செம்ம ஃபாஸ்ட்டு பாருங்க. அடேங்கப்பா, சொல்லி மாறல. என்ன தண்ணி
இதனுடைய வேகம் வந்து சரியான வேகம். கொஞ்சம் ஏமாந்தா நம்மளை இழுத்து போயிடும். அதெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருந்ததுலாம் வந்து அது விளையாடக்கூடாது.
பாருங்க, தண்ணி வேகம்.
ஸோ என்னுடைய வீடியோ இதோட முடிய போகுது. நீங்கள் அவசியம் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களையும் ஷேர் பண்ணி அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. அடுத்தடுத்து வர வீடியோ நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள்.